ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ராகி மாவை வச்சு சூப்பரான சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது வெறும் ஹோம்மேட் நூடுல்ஸ் தான், நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நூடுல்ஸு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ராகி நூடுல்ஸு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதற்கு என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் ரெண்டு கேரட் எடுத்துருக்கிறேன், குடமிளகா ஒன்றே ஒன்று, கேபேஜ் முட்டைக்கோஸு
சின்னதாக எடுத்துருக்கிறேன் முட்டைக்கோஸு, பீன்ஸ் கொஞ்சம், எல்லாமே ஒரு நூறு நூறு கிராம் இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வந்து போடாதீங்க. அப்புறம் ரொம்ப காயெலாம் அதிகமாக போட்டோம்னா வத வதன்னு ஆயிரும். அப்புறம் பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சிக்கன் வந்து ஒரு நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கன். இவ்வளவு தான் இதற்கு தேவை. வெஜிடபிள்லாம் நம்ம நீள நீளமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். பீன்ஸு மட்டும் சி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் இதில் கொஞ்சோண்டு தக்காளியும் வெங்காயமும் எடுத்து அரைச்சி நான் சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், கேரட்லாம் நான் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நான் கட் பண்ணியிருக்கிறேன். முட்டைக்கோசும் அப்படி தான் ரொம்பவே சின்ன சின்னதாக சன்னமாக கட் பண்ணியிருக்கிறேன். பூவாட்டம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நூடுல்ஸுக்கு இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் பார்க்கவும் அழகாக இருக்கும். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சதும் ஆனியன் போட்டுக்கலாம். இதில் பாதி ஆனியன் தான் போட்டிருக்கிறேன், மீதி வந்து அரைச்சி நான் சேர்த்த போகிறேன். இப்போ அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுனதும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை ஆகட்டும். வெங்காயமும் தக்காளியும் நான் வந்து அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தாதீங்க. நூடுல்ஸ்க்கெலாம் ரொம்ப அதிகமாக இஞ்சி பூண்டுலாம் சேர்த்தனோம்னா ஒரு மாதிரி இஞ்சி பூண்டு ஸ்மெல் தான் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஒரு தக்காளி நான் அரைச்சிக்கிட்டேன், ஒரு தக்காளி இதில் சேர்த்திக்கிட்டேன். தக்காளியும் சேர்த்தனதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த நூடுல்ஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. எப்போவுமே ஒரே மாதிரியே நம்ம வந்து செய்கிறதுக்கு இதுவும் ஒரு வெரைட்டியாக இருந்துச்சு. நம்ம நூடுல்ஸ் இப்போ என்ன தான் நூடுல்ஸ் பாக்கெட்டு வாங்கி கொடுத்தாலும் அது அவ்வளோ ஹெல்த்தி இல்லை. இந்த மாதிரி நம்ம ஹோம்மேடாக வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் போயிடும். வெங்காயமும் தக்காளியும் நான் அரைச்சி வச்சதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணினதும் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நூடுல்ஸ் மசாலாலாம் எதுவுமே ஆட் பண்ணலை, வீட்டு மசாலா தான் நான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு நூடுல்ஸு. இப்போ கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் போட்டு செய்யும்பொழுது ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் தூள் தான் போடுறேன், வீட்டு மிளகாய் தூள் தான் இதுவும்.
இது ரொம்பவும் போடாதீங்க, ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப நூடுல்ஸில் அதிகமாக காரம் வேறு ஒட்டாது. ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்பவே காரமாயிரும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம்.
இதில் காலிஃப்ளவர் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ போட்டுக்கோங்க. வெங்காயத்தாள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. வெங்காயத்தாள் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லா வெஜிடபிளையும் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதற்கு தேவையான அளவு நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிக்கன் வந்து இந்த மாதிரி நான் சாப்பரில் போட்டு நான் சாப் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஒரு நூறு கிராம் சிக்கன் இருந்தால் போதும். எலும்பு இல்லாதது, போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா சாப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சிக்கன் சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் நான் கடைசீட்டில் போட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். சுடுதண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம மாவு வந்து இப்போ பிசைய போகிறோம். ராகி மாவு நான் ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப்பு அளவுக்கு எடுத்துகிட்டு அதிலே வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணினதும் தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி கொதி வந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஊற்றணும், முன்னாடியே ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மாவில் அதை ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. சுட சுட இருக்கும் பொழுதே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணினதும் இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் இன்றைக்கி நான் முறுக்கு போடுற உரலில் தான் வந்து இந்த மாதிரி நான் வந்து போட போகிறேன். அச்சு வந்து தேன் குழல் போடுற அச்சில் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ டக்குன்னு சூடாக இருக்கும் பொழுதே டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே போட்டுறணும். ரொம்பவே ஆறிடுச்சுன்னா அப்புறம் டைட்டாயிரும். கொஞ்சம் வந்து இந்த முறுக்கு போடுற உரல் ரொம்பவே சூடாக தான் இருக்கும். நான் துணி பிடிச்சி தான் நான் வந்து நெரிச்சு விட்டேன். ஏன்னா நமக்கு கையிலேயே தொட முடியாது, அந்தளவுக்கு மாவு சூடாக இருக்கிறனால டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடணும். பாருங்கள், இந்த வேக வேகமாக செய்யும் பொழுது தான் ஒரே மாதிரி வரும். கொஞ்சம் விட்டு விட்டு செஞ்சோம்னா கட்டாயிக்கிட்டே இருக்கும். வேக வேகமாக புழிஞ்சு விட்டுறணும், நெரிச்சு விடணும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம போட்டு நெரிச்சு விட்டுக்கலாம். எனக்கு அந்த உரல் வந்து கையிலேயே பிடிக்க முடியல, அந்தளவுக்கு ரொம்பவே சூடாக இருந்துச்சு. அதனால தான் நான் துணி பிடிச்சிக்கிட்டு நான் வந்து நெரிச்சு விட்டேன். நீங்கள் முறுக்கு உரல் அந்த ரெண்டு கைப்பிடி உள்ளது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூடு தெரியாது, போடுறனால சூடு தெரியும். உங்கள்கிட்ட எந்த முறுக்கு உரல் இருக்கோ நீங்கள் அதில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் தேன் குழல் போடுற அச்சில் தான் நம்ம போடணும். அப்போ தான் நூடுல்ஸ் மாதிரி வரும் கரெக்டாக.
இப்போ இது எல்லாத்தையுமே இதே மாதிரி வந்து நெரிச்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்கும் பொழுது நெரிச்சு விட்டு இதை மறுபடியும் நம்ம வந்து ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் ஆவியில் வேக வைக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் உடனே வந்து நம்ம எடுத்து வெஜிடபிள்ஸில் போடக்கூடாது, நல்லா ஆற விட்ருங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வெஜிடபிள்ஸில் போடணும். வெஜிடபிள்ஸில் இப்போ போட்டுடலாம் எல்லாத்தையுமே. போட்டதும் ரொம்ப பொறுமையாக கிளறி விடுங்க, இல்லாட்டி எல்லாமே உடஞ்சி போயிடும், தூள் தூளாக ஆயிரும். ரொம்ப மெதுவாக வந்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. எப்போவுமே ஒரே மாதிரியே நம்ம டிஃபன் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு கூட. நூடுல்ஸ் நம்ம ராகி மாவு மாதத்தில் ஒரே ஒரு தடவை கூட சேர்த்திக்கணும், சேர்த்திக்கலாம் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ராகி மாவில் வந்து புட்டு, தோசை அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். பாதி பேட்ச் எடுத்து வச்சுருந்தேன் வெஜிடபிள்ஸு, நம்ம பத்தலைனா போட்டுக்கலான்னு. ஏன்னா ஒரே டைமில் போட்டு வெஜிடபிள்ஸ் அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் அதுவும் நல்லா இருக்காது. ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஆவியில் வேக வச்ச நூடுல்ஸில் கூட நீங்கள் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு கூட உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் கொஞ்சோண்டு நான் வந்து என் பொண்ணுக்கு நான் செஞ்சிருந்தேன், அதுவும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா என் பொண்ணு. இல்லாட்டி இந்த ராகி மாவுலலாம் செய்கிறதெல்லாம் கண்டிப்பாக எந்த பிள்ளைங்களும் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்பொழுது கம்முன்னு சாப்பிட்டுக்கிட்டாங்க எங்கள் வீட்டில். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு இதுவும் ஒரு வித்தியாசமாகவும் இருந்துச்சு. நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கோம். முக்கியமாக இதில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சிக்கன் போட்டிருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து கண்ணை மூடிட்டு சாப்பிடுவாங்க. இப்போ மெதுவாக சிம்மில் வந்து அடுப்பை வச்சு நீங்கள் மெதுவாக வந்து கிளறி விடணும். ரொம்பவே ஸ்பீடெல்லாம் வச்சு கிளறக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்மளுடைய ராகி நூடுல்ஸு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் வேலை அதிகம்தான், கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டாங்கன்னா அதை விட நமக்கு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ராகி நூடுல்ஸு. இதே மாதிரி வெரைட்டி வெரைட்டியான டிஃபன் ஐட்டம், லன்ச் ஐட்டம், குருமா வகைகள், சால்னா வகைகள் எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் சேனல் பேஜில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த சேனலில் வர வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.